Hi friends, welcome to J S Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி அரிசி மாவு வச்சு செம்ம சூப்பராக சாஃப்டான சப்பாத்தி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. ஒரு நாள் ஃபுல்லாக வச்சுருந்தா கூட இதே மாதிரி சாஃப்டாக இருக்கும். இதுக்கு வந்து அடுப்பில் கடாயை வச்சுட்டு நான் வந்து வீட்டில் அரைச்ச காஞ்ச பச்சரிசி மாவு தான் ஒரு கப் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து இடியாப்ப மாவு, புட்டு மாவு எதுவாக இருந்தாலும் கடையில் வாங்கி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கையில் தொட்டால் சூடாகணும். அந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகாமல் வறுத்துக்கோங்க. மாவு வந்து நல்லா சூடாகட்டும். இந்த அளவுக்கு சூடானதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து ஒரு மிக்சி ஜாரில் சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகா, ஒரு நாலு கருவேப்பிலை, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க, தண்ணி விடாமல். இப்போது அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை சேர்த்துட்டு சும்மா ஒரு முறை கலந்து விட்டால் போதும். ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் இருக்க வேண்டாம். லைட்டாக ஒரு முறை கலந்துட்டு இதில் வந்து ஒரு கப்பு அரிசி மாவுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பும் சேர்த்துட்டு அப்படியே அடுப்பு கொஞ்சம் ஃபுல்லாக வச்சு தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா சலசலன்னு கொதிச்சதுக்கு அப்புறமா இதில் நம்ம வறுத்து வச்சுருந்த பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கட்டி கட்டாமல் அடுப்பு சிம்மில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு சில மாவு வந்து தண்ணி அதிகமாக பிடிக்கும், ஒரு சில மாவு வந்து தண்ணி கம்மியாக பிடிக்கும். ஒரு கப் அரிசி மாவுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்படி உங்களுக்கு அரிசி மாவு ரொம்ப கெட்டியான மாதிரி இருந்துச்சுன்னா தனியாக கொஞ்சம் தண்ணி காய வச்சு வச்சுருங்க. பிசையும் போது அந்த தண்ணி தெளித்து பிசைஞ்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாகிடும். இப்போ நான் ஊற்றின தண்ணிக்கும் அரிசி மாவுக்கும் கரெக்டாக இருக்குது. இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த சூட்லேயே மாவு அப்படியே இருக்கட்டும். அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ வந்து அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த டிஷ்ஷுக்கு மாவு வந்து சூடாக இருக்கும் போதே பிசைஞ்சிக்கணும். அப்போ தான் வந்து சப்பாத்தி வந்து விரிசல் இல்லாமல் உடையாமல் நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் சூடாக இருக்கும்போது மாவு எந்த அளவுக்கு பிசைகிறீங்களோ அந்த அளவுக்கு சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். கை வந்து சூடாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக பச்சை தண்ணியில் தொட்டுட்டு இந்த மாதிரி ரவுண்டாக பிசைஞ்சிக்கோங்க. நல்லா பஞ்சு மாதிரி இருக்கணும் மாவு. நீங்கள் கையில் தண்ணி தெளிக்கும் போது ரொம்ப தெளிச்சிடாதீங்க, சும்மா லைட்டாக தொட்டு தொட்டு பிசைஞ்சால் போதும். இந்த அளவுக்கு பிசைஞ்சிட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. இது அப்படியே இருக்கட்டும். இதுலேருந்து கொஞ்சமாக மாவு மட்டும் எடுத்து நம்ம சப்பாத்தி திரட்டிக்கலாம். மொத்தமாக திறந்து வச்சுட்டிங்கன்னா மாவு காஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. மூடிட்டு நம்ம எடுத்துருக்கிற அந்த கொஞ்சம் மாவையும் கையில் வச்சு நல்லா உருட்டிக்கோங்க. இந்த மாதிரி எந்த அளவுக்கு பிசைகிறீங்களோ அந்த அளவுக்கு ரொட்டி வந்து உடையாமல் வரும், விரிசல் இல்லாமல் நல்லா சாஃப்டாக வரும். இப்போ வந்து கீழே கொஞ்சமாக அரிசி மாவு தெளிச்சுட்டு சப்பாத்தி திரட்டி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து கொஞ்சம் அரிசி மாவு அதிகமாகவே தெளிச்சுட்டு தேய்ச்சிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கட்டையில் வந்து அரிசி மாவு சீக்கிரமாக ஒட்டிடும். அந்த மாதிரி ஒட்டாமல் இருக்கணும்னா நீங்கள் கொஞ்சம் அதிகமாக மாவு தெளித்து தேய்ச்சிக்கோங்க. நல்லா பேப்பர் மாதிரி தேய்க்கணும். நீங்கள் மாவு சூடாக இருக்கும்போது பிசைஞ்சிங்கன்னா உடையவே உடையாது. நல்லா சாஃப்டாக மெல்லிசாக எந்த அளவுக்கு மெல்லிசாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு மெல்லிசாக வரும். இந்த பாருங்கள் எவ்வளோ மெல்லிசாக வருதுன்னு.
கட்டையில் ஒட்டாமல் மாவை தெளித்து தெளித்து தேய்ச்சிக்கோங்க. ஒரு முறை ஒட்ட ஆரம்பிச்சுன்னா திரும்ப திரும்ப ஒட்டி பிடிச்சிட்டே இருக்கும். அது மாதிரி ஒட்டுறதுக்கு விடாமல் மாவை தெளித்து நல்லா தேய்ச்சிக்கோங்க. இந்த மாதிரி ரவுண்டாக வந்துச்சுன்னா ரவுண்டாக தேய்ச்சிக்கோங்க. அப்படி உங்களுக்கு ரவுண்டாக தேய்க்க வரலன்னா ஒரு டிஃபன் பாக்ஸோ இல்லை ஒரு தட்டோ எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஒரே ஈவனாக ஒரே சைஸில் கிடைக்கும் சப்பாத்தி. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவை அப்படியே தனியாக வச்சுருங்க. அதே பாத்திரத்தில் போட்டு மூடி வச்சுருங்க. கடைசியாக இதை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ மெல்லிசாக இருக்குன்னு. அவ்வளோதான். இதே மாதிரி எல்லாமே தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ எக்ஸ்ட்ராவாக இருக்கிற மாவெல்லாம் எடுத்து வச்சுருக்கோங்க இல்லையா, இதையும் பிசைஞ்சிக்கலாம். இது வந்து கொஞ்சமாக பச்சை தண்ணியில் கையை தொட்டு பிசைஞ்சிங்கன்னாவே உங்களுக்கு முதல்ல பிசைஞ்ச மாதிரி நல்லா சாஃப்டாக ஆகிடும் மாவு. மொத்தமாக தண்ணி தெளிச்சிடாதீங்க, சும்மா லைட்டாக தொட்டு தொட்டு பிசைஞ்சாவே போதும், நல்லா சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி முதல்ல பிசைஞ்ச மாதிரி பிசைஞ்சிட்டு இதையும் நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் மாவு கூட வேஸ்ட் ஆகாது, மொத்தமாக நீங்கள் சப்பாத்தி தேய்க்க முடியும். இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துகிட்டு தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போது எனக்கு மொத்தமாக இருபது சப்பாத்தி வந்திருக்கு. நான் செஞ்ச சைஸுக்கு இருபது வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா ஒரு பதினஞ்சு சப்பாத்தி வரும். இப்போ வந்து இது ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். சப்பாத்தி தவா அடுப்பில் வச்சுட்டு நல்லா சூடாகணும். சூடானதுக்கப்புறமா நம்ம தேய்ச்சி வச்சிருந்த சப்பாத்தியை சேர்த்துட்டு கொஞ்சம் இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டுகிட்டே இருங்க. நல்லா சூடாக இருக்கணும். ரொம்ப சூடாக இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு துணி வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நல்லா புஃப்னு வரும். பாருங்கள், க துணி வச்சு இந்த மாதிரி அழுத்தி அழுத்தி விட்டிங்கன்னா நல்லா புஃப்னு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் சப்பாத்தி. அவ்வளோதான். இதே மாதிரி எல்லா சப்பாத்தியும் சுட்டு எடுத்துக்கோங்க. சுட்டுட்டு ஒரு துணி போட்டு அதில் போட்டுக்கோங்க. துணி போட்டு போடும்போது சப்பாத்தி சூடாக இருக்கும்போது தண்ணி அடியில் வந்து தேங்கிரும். அப்போ வந்து சப்பாத்தி ஊறி போயிடும். துணியில் போட்டிங்கன்னா அந்த மாதிரி ஊறாமல் நல்லாயிருக்கும் சப்பாத்தி. இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக chicken gravy, mutton gravy, chana masala இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் காரமாக இருக்கிற சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். எவ்வளோ நேரம் ஆனாலும் இது வந்து இதே மாதிரி சாஃப்டாகவே இருக்கும். அவ்வளோதான், சூப்பராக தயாராகிடுச்சு நம்ம அரிசி மாவு சப்பாத்தி. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.